Hi friends, welcome to Gomu's lifestyle. Coffee தூள் மட்டும் இருந்தாலே போதும், உங்கள் முகம் வெள்ளையாக பளபளப்பாக மாறிடும். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாதிரி அலுமினிய ஃபாயில் எடுத்திருக்கேன். இதை பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஃபுட்டுலாம் வாங்கினோம் அப்படின்னா அலுமினிய ஃபாயில் கிடைக்கும், அதை கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, துருப்பிடிச்ச பொருள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அலுமினிய ஃபாயில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் வந்து க்ளீன் பண்ண போகிறது வந்து இடுக்கி தான். இந்த இடுக்கி பாருங்கள் எந்த அளவுக்கு துருப்பிடிச்சி போய் கர கரைன்னு இருக்குது. இதை வந்து இந்த அலுமினிய ஃபாயில் வச்சு ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதை நம்ம என்னதான் சோப்பு போட்டுலாம் தேய்ச்சாலுமே இந்த துருக்கரை வந்து போகவே போகாது. இந்த மாதிரி அலுமினிய ஃபாயில் வச்சு விடாப்பிடியான துருக்கரையை இந்த அலுமினிய ஃபாயில் வச்சு தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற துருக்கரை எல்லாமே போயிடும். என்னோட இந்த இடுக்கி வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுட்டேன். ரொம்ப அதிகமாக இதில் வந்து துருக்கரை இருக்குது. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற துருக்கரை எல்லாமே போயிடும். நம்ம வீட்டில் கத்திலாம் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம்னா அந்த கத்திலையுமே இந்த மாதிரி வந்து துருக்கரை பிடிச்சிரும். அதேமாதிரி கட்டிங் பிளேடு அந்த மாதிரி இரும்பு பொருள்கள்லாம் துருக்கரை பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி அலுமினிய ஃபைல் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற துருக்கரை எல்லாமே போயிடும். நான் தேய்க்க தேய்க்க உங்களுக்கே தெரியுது பாருங்கள் வித்தியாசம். இதுக்காக சோப்பு மற்ற லிக்விடெலாம் வாங்கி வச்சு நம்ம வந்து இதை தேய்ச்சி எடுக்கணும்னு தேவையில்லை. அலுமினிய ஃபைல் இருந்தாலே போதுங்க. எவ்வளோ விடாப்பிடியான துருக்கரை இருந்தாலும் அது வந்து நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நம்ம ரொம்பலாம் அழுத்திலாம் தேய்க்கணும் தேவையில்லை, லைட்டாக வந்து தேய்ச்சாலே போதும். இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த துருக்கரை எல்லாமே போயிருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து துருக்கரை இருக்குது. ஏன்னா இந்த இடுக்கியில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து துருக்கரை வந்து பிடிச்சி போய் இருக்குதுங்க. இது ஒரு ஏழு வருஷமாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த இடுக்கி ரொம்பவே துருக்கரையாக இருக்குது. இப்போ எனக்கு நல்லாவே ரிசல்ட் கிடச்சிருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் உங்களுக்கு இப்போ பார்த்துருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு ரொம்ப துருக்கரை பிடிச்சி அப்படியே ரொம்ப படிஞ்சு போய் இருந்தது. இப்போ தேய்ச்சதுக்கு அப்புறம் நல்லாவே வந்து துருக்கரெல்லாம் போயிருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்தோம் அப்படின்னா நம்ம கையில் அந்த பூண்டு வெங்காயத்தோட வாடை வந்து ரொம்ப நேரத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு அது வந்து பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த தோல் வச்சுருப்போம்ல, லெமனோட தோல், அதுதான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா பூண்டு வெங்காயம் கட் பண்ண அந்த வாடை வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாக்ஸ் எடுத்திருக்கேன். புது சாக்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை பழைய சாக்ஸாக இருந்ததுன்னா நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து விலை கூடுன மொபைல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கவர்லாம் போடுறதுக்கு பிடிக்காது, அப்படியே மொபைலை யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா handbag எடுத்துகிட்டு போவோம். ஹேண்ட்பேக்குக்குள்ளே வீட்டு கீயெல்லாம் நம்ம போட்டிருப்போம். மொபைலையும் ஹேண்ட்பேக்குக்குள்ளே வைப்போம். அந்த கீ வந்து உரசி உரசி மொபைலில் வந்து கீறல்களாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சாக்ஸுக்குள்ளே மொபைலை வச்சு நீங்கள் ஹேண்ட்பேக்குக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா மொபைல் சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு வந்து கவரே போடுறதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி கவர் போடாதவங்க மொபைலை இந்த மாதிரி சாக்ஸுக்குள்ளே வச்சு ஹேண்ட்பேக்கில் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் இருந்து வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். நான் வந்து பட்டாணி எடுத்திருக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுது அப்படின்னா அந்த பட்டாணிலலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டை ஓட்டையாக இருந்து அதுக்குள்ளே வந்து வண்டு வர ஆரம்பிச்சிரும். சுண்டலாக இருக்கட்டும், எந்த பயிராக இருந்தாலும் அப்படி தான் ரொம்ப நாளைக்கு வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வண்டு புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா பிரியாணி இலை தான் எடுத்திருக்கேன், பிரிஞ்சி இலை. இந்த இலையை வந்து ஒரு ரெண்டு இலை உள்ளே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு முகத்தில் பரு வந்து அப்படியே கருப்பாக இருக்கும் அந்த இடமெல்லாம். அதேமாரி கண்ணை சுற்றியும் சில பேருக்கு கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு இந்த காப்பித்தூள் மட்டும் இருந்தாலே போதுங்க. நம்ம முகம் வந்து நல்லா வெள்ளையாகவும் அந்த கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் இது எல்லாமே போயிடும். காப்பித்தூள் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரூபா பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை தட்டிக்கலாம். இதை தட்டிட்டு இது கூட அரை ஸ்பூன் வந்து கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துட்டு ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அதோட சாறு தேவையோ அதை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம திக்காவே இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிருச்சுது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதை ரெகுலராக அப்ளை பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்ல கலராக இருக்கும். அதேமாரி நல்ல ஒரு சைனிங்காகவும் இருக்கும். நம்மளோட முழங்கை முழங்கால்லலாம் வந்து ரொம்பவே வந்து கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலையும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த முழங்கையில் இருக்கிற அந்த கருப்பு எல்லாமே போயிடும். அதே மாதிரி அந்த கழுத்து பகுதியில் இருக்கிற கருப்பும் சில பேருக்கு அதிகமாக இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை நீங்கள் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த இடம் வந்து நல்லாவே கலராக மாறிடும். முகத்தில் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது அந்த கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் பரு வந்ததுக்கப்புறம் அந்த இடம் வந்து அப்படியே கருப்பாக இருக்கும். அந்த கருப்பு இது எல்லாமே போயிருங்க. நான் கையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சுது. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு ரெண்டு கையையுமே காட்டினேன். இப்போ பாருங்கள், நம்ம அப்ளை பண்ணின கையுக்கும் அப்ளை பண்ணாத கையுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். இந்த கை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நான் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டும் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் முகம் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக ஆயிரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இந்த டிப் பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மாவு அரைச்சி ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அந்த லாஸ்ட்டு மாவு வந்து ரொம்ப புளிச்சிரும். அதை வந்து தோசையும் ஊற்ற முடியாது, இட்லியும் ஊற்ற முடியாது. அந்த அளவுக்கு வந்து புளிப்பாக இருக்கும். அந்த புளிச்ச மாவில் தோசைலாம் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை மாவு வந்து புளிப்பே இருக்காது. இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீனி எடுத்திருக்கேன். வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளிச்ச மாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். அதில் புளிப்பே இருக்காதுங்க. அந்த புளிப்பு தன்மை எல்லாம் அந்த சீனி வந்து எடுத்துக்கும். நமக்கு வந்து தோசை வந்து நல்லாவே இருக்கும். அதேமாதிரி நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் புளிச்ச மாவாக இருந்ததுன்னா தூக்கி தூர போட்டுறாதாங்க. இந்த மாதிரி சீனி சேர்த்து சுட்டு பாருங்கள்.
தக்காளி வந்து கடையில் இருந்து கொஞ்சம் காயாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடனே சமைக்க போகிறோம் அப்படின்னா தக்காளியை கட் பண்ணி நம்ம சமைச்சோம் அப்படின்னா அதுலேருந்து சாறும் வராது. தக்காளி வந்து வதங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உடனே எடுத்து தக்காளியை சமைச்சோம் அப்படின்னா அதுவும் வதங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தக்காளியும் கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் காயாக வந்து தக்காளி வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்து உடனே சமைக்க போகிறீங்க, தக்காளி கல் மாதிரி இருக்குதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து அந்த கையை வச்சு வந்து நல்லா வந்து தக்காளியை இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. அந்த சதப்பகுதியை வச்சு தான் அமுக்கி விடணும், நெய்யில் வச்சு குத்திராதங்க. இந்த மாதிரி தக்காளியை சுற்றி அந்த பெரும் விரலை வச்சு நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து நல்லா பழுத்த மாதிரியும் இருக்கும். நமக்கு அந்த கல் மாதிரி இருக்காது. நீங்கள் அதுக்கப்புறம் கட் பண்ணினீங்க அப்படின்னா தக்காளியிலேருந்து நிறைய சாறு வரும். அதே மாதிரி நமக்கு வந்து சீக்கிரமாக வதங்கிரும். ஏன் நானும் இந்த தக்காளியை வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தது தான் கல் மாதிரி இருந்தது. இந்த மாதிரி அமுக்கிட்டு நான் உங்ககிட்ட வந்து கட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், தக்காளியை கட் பண்ணதும் அதில் இருந்து சாறும் வருது. அதே மாதிரி தக்காளி வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். இனிமேல் அந்த மாதிரி காயான தக்காளி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த உடனே அப்படியே கட் பண்ணி நீங்கள் வந்து சமைக்காதங்க. தக்காளி வந்து வதங்கவே வதங்காது. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பாருங்கள், நிறைய சாறு வரும், தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிரும். இன்றைக்கி பார்த்தா இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.